பில் எடுத்து வைக்கிறீங்க.
அந்த பில்லை கம்பல்சரி போட்டுருங்க.
கொண்டா நகை கொண்டாங்க.
3 பேருக்கு கழிச்சிருங்க. அதை மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிருங்க, ஓகேங்களா?
17 கிராம் ஈயம் இருக்குமா? ஈயம் எவ்வளவு பாருங்க, வாங்க, பாருங்க.
வாங்க, நீங்க கஸ்டமர் தானே?
நீங்க கஸ்டமர் தானே, நீங்க பாருங்க.
நீங்க தங்கமயிலுடைய கஸ்டமர் தானே? பாருங்க, இது வந்து இந்த புடிங்க, இவங்க கடையில எடுத்த நகை இங்க பாருங்க, தங்கத்துக்கு பதில் என்ன வச்சு ஊத்திருக்காங்க பாருங்க, பூரா ஈயம்.
உள்ள பூரா பாருங்க ஈயம். இது எல்லாத்திலும் அந்த குழியை காட்டு பாருங்க.
இங்க பாருங்க, அந்த ஒவ்வொரு ஓட்டிலையும் எவ்வளவு வச்சு ரொப்பிருக்காங்க பாருங்க.
இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய ஓட்டை எதுக்கு போடும்?
இதுல இந்த நகையில வந்து 3 பவுன் வந்து ஈயத்தை கரைச்சி ஊத்தி நிக்கிறாங்க. இது வந்து தொழிலாளியான எங்க கைக்கு வந்ததுனால நாங்க இதை கண்டுபிடிச்சோம். இதுக்கு இதை வாங்கிட்டு போற கஸ்டமருக்கு என்ன தெரியும் உங்களுக்கு?
என்ன தெரியும் உங்களுக்கு?
நாளைக்கு நீங்க எடுத்து வரப்ப யாரை குறை சொல்றீங்க?
ஒண்ணுமே தெரியாது.
தொழிலாளியே தான் குறை சொல்றேன்.
தொழிலாளி தான் குறை சொல்றீங்க. இந்த மாதிரி முகமூடி போட்ட கொள்ளைக்காரனை வந்து நீங்க என்ன காசு கொடுத்துருக்கீங்க? இந்த நகையில 3 பவுன் ஈயத்தை கரைச்சி ஊத்தி நிக்கிறான். எந்த தொழிலாளியை நாசம் பண்றது இவங்க கடை வச்சு தொழில் செய்யறாங்க இவங்க.
அது இல்லாம கேஷ் நம்ம கிட்ட வாங்கிக்குவாங்களாம். நம்ம பழைய தங்கத்தை விற்க வந்தா முதல்ல நாங்க வாங்குறதில்ல தங்கத்தைங்கிறாங்க.
பில் எடுக்க சொல்றாங்க.
மீறி போய் பில்லோட கொடுத்து எனக்கு தங்க நான் கொடுத்த பணம் எனக்கு வேணும்னா அதுல 6% கழிச்சுக்கிட்டு தான் நாங்க மீதி
பில் எடுக்க, பில் எடுக்க.
எடுங்க, பில்லு எடுங்க, பில்லு எடுங்க.
தங்கத்தை கொடுப்போம்ட்டு ஒரு லட்சத்துக்கு 6000 அதுல பிடிச்சுக்குவாங்களாம்.
ரூல்ஸ் மட்டும் தான் சொல்லுவீங்க, சரிங்களா?
அது எப்படி என்னங்க ரூல்ஸ் உங்க ரூல்ஸ்?
சார், இந்த ரூல்ஸ் நாங்க வரல, இந்த ரூல்ஸ் நாங்க வரல.
இது என்ன கவர்மெண்ட் ரூல்ஸா?
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸா இது? சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் இது அப்ரூவ் ஆயிருக்கா? இந்த ரூல்ஸ் அப்ரூவ் ஆயிருக்கா? அப்ரூவ் நம்பருங்க.
கேளு கேளு.
ஏங்க இது இந்த ஒரு நகை பிரச்சனை கிடையாது. என்னுடைய தருமபுரி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய பணமும் திரும்பி வரணும். என்ன கொடுத்துட்டு என்ன அவர் சொல்றாரு, இதுல இருந்து மதுரையில இருந்து நீ ஒன்னும் சத்தம் பண்ணாதீங்க, உங்களுக்கு எவ்வளவு சேர்த்து கொடுக்கணுமோ கொடுத்துறோம்
ஆமாங்க, அது
அப்படின்னு தலைமையிலிருந்து பேசுறாங்க.
என்ன
உங்க காசெல்லாம் போனா பரவாயில்ல, நான் மட்டும் லாபம் சம்பாதிச்சு
சோறு வந்து ஈட்டில நிக்காது.
சோறு நிக்கிறதுக்கு ஏப்பா ஈயத்தை விற்பாங்களா? உனக்கு தொழில் தெரியும் நீங்க? தொழில் கத்து கொடுக்குறீங்க நீ.
கல்ல நிக்க வைக்கிறதுக்கு ஈயம் வேணுமா?
சார், ஃபோன் நம்பர்
அப்புறம் வேற என்ன நடக்கும்? வேற என்ன நடக்கும்?
வேற என்ன பண்ணா நடக்கும் சொல்லுங்க.
இல்ல, என்ன பண்ண நடக்கும் சொல்லு.
கத்துக்கிறதுனால நடக்காது.
கல்ல வைக்கிறதுக்கு ஈயத்தை வைக்கிறீங்க. யாரெல்லாம் தொழில் தெரியுங்க?
என்ன கத்துறதுனால நடக்காதுன்னா
நான் தொழில் வாய முடிக்கிறீங்க. நான் கேட்கறதுல தொழில் வாய முடிக்கிறீங்க. நீ என்ன நீ கல்ல வைக்கிறதுக்கு ஈயம் வைக்கிறீங்க?
நீ 5000 6000 மதிப்பு பிச்சைக்காரங்க
யார்கிட்ட தொழில் பேசுறீங்க? தொழிலை பத்தி நீ சொல்லி தெரியா?
கத்துறதுனால நடக்காது.
நீ சம்பாதிச்சு வேலை செய்யணும். நீ அந்த தொழிலை ஊங்கணும்.
வேற என்ன பண்ண நடக்கும்?
அப்புறம் என்ன நீ பேசுற? நீ கல்ல வைக்கிறதுக்கு ஈயம் வைக்கிற?
கத்துறதுனால நடக்காதுன்னா வேற என்ன பண்ணா நடக்கும் சொல்லு. பண்ணிடுறேன். என்ன பண்ணுங்க?
செந்தில், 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 ஐட்டத்தை வாங்க, ஐட்டத்தை வாங்க.
என்ன பண்ணா நடக்கும்? வாங்கிட்டு ஈயத்தை வச்சு தங்க காசு வாங்கிட்டு
இருங்க.
ஏமா ஒரு ஈயத்துக்கு போய் யாராவது தங்க காசு கொடுத்து வாங்குவாங்க?
எங்க அம்மா வயிற்றுக்கு மேல தொழில் கற்றுக்க போனேன் நானு. என்ன சொல்லிட்டு நீ தொழில?
தாராளமா கேட்க தப்பே கிடையாது. அதான் நான் சொல்றேன், ஓனர் கேட்டா நான் என்ன சொல்ல முடியும்? நான் மேனேஜர் தான்.
ஏ, நீங்க சம்பாதிக்கிறது பள்ளி தொழிலாளி மேலையா?
சொல்லிட்டேன், அவ்வளவுதான். நீங்க செய்யறதுனால எங்க தொழிலாளிகள் நாங்க பாதிப்படுறோம், அவ்வளவுதான். எல்லாம் எல்லா
கூழ் தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். இப்ப சோறு தின்ன காலமெல்லாம் ஊம்பிட்டு போயிடுச்சு. கூழ் தான் குடிச்சிட்டு இருக்கிறோம் வயிற்றுக்கு. சோறுலாம் எதுவும் தின்னல நாங்க. கழிச்சு கொடுத்தா கூட நீங்க என்ன பண்ணி எப்படி கழிச்சு கொடுத்தீங்க ரெக்கார்டு எல்லாம் எனக்கு கொடுத்து நான் இதை கன்சியூமர் கோர்ட்ல போட்டு டெய்லி நாங்க டிஸ்பிளே வைப்பேன். இந்த மாதிரி உங்க எனக்கு கழிச்சு எங்களுக்கு கழிச்சு கொடுக்கறதால இல்ல, எங்களுடைய பூரா தங்கமும் எங்களுக்கு வேணும்.
லீவுல என்ன வருமோ அந்த
எங்களுடைய பூரா தங்கமும் எங்களுக்கு வேணும். இந்த தருமபுரியில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய பணமும் அந்த தங்கமும் எங்களுக்கு வேணும்.
பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு போய் கொடுக்கணும்.
பாருங்க, வந்திருக்காங்க கம்யூனிஸ்ட் பத்திரிகையாளர் வந்திருக்காங்க, இவர் தோழர் வந்திருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லுங்க, கேளுங்க.
கேட்போம். எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து சொல்லுங்க.
பத்திரிகை எழுதுறீங்கல்ல, கேளுங்க, பத்திரிகை மூலியமா கேளுங்க. டெய்லி வாங்க, இங்க நம்ம வேலை வெட்டியில ஒண்ணு இல்ல, டெய்லி இங்க வந்து உட்காருங்க. இந்த கடை முன்னாடி கோமணத்தோட உட்கார்றது எங்களுடைய அடுத்த கட்ட வேலையா இருக்கும். இந்த கடை முன்னாடி பாடை கட்டி இந்த கார்பரேட்டுடைய நம்பிக்கை வந்து செத்து போச்சுன்னு சொல்லி மக்களுக்கு பறைசாற்ற வேண்டியதுதான் எங்களுடைய வேலையா இருக்கும். நேற்று என்ன அவளை சொன்ன போன போட்டு யார் பேசுறது? யார் என் போன் அட்டன் பண்ணால என்ன சொன்னாங்க உனக்கு? மரியாதையோட எவ்வளவு இதா இது பண்ணணுமோ அவ்வளவு இதா இது பண்ணிட்டு போயிடு. இங்க வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளருடைய நிலைமை எனக்கு தெரியும். நீங்க யாரும் முதலாளிங்க கிடையாது, அல்ல கைங்க. 5க்கும் 10க்கும் வீட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த கார்பரேட் பண்டாரவழி பசங்களுக்கு இங்க இருக்க ஊர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு கொடுக்கக்கூடிய கை கொடுங்க. நீங்க எல்லாம் கூலிப்படையை விட மோசமான ஆளுங்க நீங்க. உங்களுடைய ஒரு வீட்டுல சாப்பாடு வேணுன்றதுக்காக தர்மபுரி மக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பணத்தையும் சுரண்டி எங்கேயோ இருக்கிற ஒரு தேவையா பையனை கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களை வந்து திட்டி என்ன பிரயோஜனம் இல்ல. இந்த மாதிரி விற்க சொன்னா எப்படி நீங்க விற்கிறீங்க? உங்க பொண்டாட்டி விற்க சொல்லி வித்திருப்பீங்களா? உங்க தங்கச்சி விற்க சொல்லி வித்திருப்பியா?
ஒரு கடைக்காரர் வாங்கி போது தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
உங்க அம்மாவுக்கு விற்க சொல்லி வித்திருப்பியா?
பாதி வாங்கி எவ்வளவு பாதிப்பட்டிருப்பாங்க.
விடுவியா நீ? என்ன சத்தம் மட்டும் ஆகாதுங்க. அப்படி என்ன பண்ண இருக்கும்? எடுத்து அடிக்கிற மாதிரி ஆகுதா இல்லைன்ட்டு கூலா பேசிட்டு இருக்கிறேன் நானு. காசை கொடு, காசை வாங்கும் போது நீ செக்கு மட்டும் குடியான்னு சொல்லி கேளு கஸ்டமர்ட்ட. ஏன் கேச வாங்குற? ஒவ்வொரு நாளும் 25 35 லட்சம் இங்கிருந்து கொண்டு கட்டிட்டு இருந்த காலமெல்லாம் இன்னைக்கு மலை ஏறி போச்சு. இன்னைக்கு உங்களை விட பெரிய பெரிய முதலையும் அனகொண்டாங்கெல்லாம் வந்துருச்சு. இன்னும் வந்துகிட்டே இருக்கும். எதுக்கு? யாவூர் மக்கள் பணத்தை திருத்திங்கிறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கா? யாவூர் மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்க நம்பருக்கார பசங்களே அதுக்கு வந்து உடந்த வெக்க பண்ணுமே. எதுக்கு பண்ணி ஒரு ஒருத்தரும் வெக்க பண்ணும். அதுல இவ்வளவு ஈயம் இருந்தது, அந்த ஈயத்துக்கு பதில் தங்கத்தை கொடுத்தோன்ற டீட்டெயில் எனக்கு வேணும். எனக்கு இல்லைன்னா கண்டிப்பா நான் ஏதாவது பண்ணிடுவேன். ஹெட் ஆபீஸுக்கு போன் பண்ணுவியா, எதுக்கு போன் பண்ணுவியா, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
நாங்கள் ஒரு கடைக்காரர் வாங்கி போது தான் கண்டுபிடிச்சோம். ஒரு பாதி மாதிரி பாதி எவ்வளவு பேர் பாதிப்பட்டிருப்பாங்க.
எத்தனை பார்ட்டிங்க வாங்கி போனாங்க அந்த மாதிரி
அவங்க என்ன நினைப்பாங்க? எங்களை மாதிரி தொழிலாளிகள் தான் நினைப்பாங்க. வேலை
அவங்களோட இதெல்லாம்
பார்ட்டி வாங்கி போய் கடையில் தானே கொண்டாந்து விற்கிறாங்க. பாதிக்கப்படுறது நாம தானே. அதை
இவங்க வித்தா வாங்குறது இல்லையே, பணம் தர மாட்டேன்றாங்களா?
ஒரு 10 பவுன் வாங்குனீங்கன்னா திருப்பி இங்க இருந்து கொண்டு வந்து 10 பவுன் காசு கொடுத்து தான் வாங்க.
இவங்க நகை வந்து இவங்களே வாங்குறதுனா.